சட்டி போட வரல மேடம்.
ஏய், பாரு, இங்க பாரு, தூக்கி காட்டு.
சூத்து. ஏய்
சட்டி போட்டு நீ போட்டிருக்கியா?
ஏய் சட்டி. ஏய் என் தம்பி பாப்பா, உங்க அம்மா எங்க தம்பி வந்து கருப்பு சட்டி போட்டுக்கிறான். அது எங்களை மாதிரி பாய்ஸுக்கு மட்டும்தான் தெரியும், லேடிஸ்க்கெல்லாம் தெரியாது.
உங்களுக்கு
ஆமா,
ஏ, அவனை நம்பி எப்படிடா என் சாப்பாடை கொடுக்கறது?
கோபம் கட்டிக்கிறேன். ஏ பாப்பா, கோபம் கட்டிக்கிறேன். சரி ஓகே பாப்பா.
ஏண்டா?
சரி, மூணு மூணு வாட்டி கொடுத்தா எத்தனை வந்து அண்ணன் கேட்போம்.
கேளு.
அண்ணே, ஆ சரிங்களா, அக்கா வந்துக்கிறேன்டா, தப்பா தப்பாங்கடா, சரிங்களா, வரீங்களா? அண்ணே பாப்பா, பேர் கேட்போம்.
ஏண்டா
எது சொன்னாலும் ஓடி சிரிக்காத. பேர சுருக்காகி. சரி பாப்பா, மூணு மூணு வாட்டி கொடுத்தா எத்தனை வரும்?
ஒன்பது வருடா?
9 வரும் சொல்லிக்கிறேன்.
அட உன்கிட்ட பசங்களா பொட்ட பசங்களா ஒன்பது வருடா?
நம்ம 9ங்கிற சூத்த மூட்டை உட்காரு. அவன் நினைச்சல. ஏய், அவன் ஏதாவது பேசினானே வச்சுக்க, பஞ்சு அடிச்சு சரியா?
ஏய் கபில,
ஆ ஏய் போடா இல்ல ஒருத்த என் தம்பி சூத்து கலக்கிற கூட இல்லை, நீ வந்துட்ட போடா. இல்ல பாப்பா, என் தம்பிகிட்ட நம்ம கேட்போம்.
ஏண்டா கேளு.
தம்பி, நீங்களே கேளுங்க.
ஆண்ட மைக்க கொடு. அவன் பேர் என்னடா?
பேர
உன் பேர் என்ன?
பேர
நல்லா நக்குவாரா?
நல்லா செய்வாரு அண்ணா.
சத்தியம் செய்வாரா?
நாக்கு நீட்டுனா நாக்கு நீட்டு.
எனக்கு அதுதான் வேணும்.
ஓ ஏ பாப்பா, நம்ம நாக்க பாத்தியா?
நான் வரவே இல்லடா.
400 மீட்டருக்கு இங்க வருது, கிழிச்சு எடுத்துருவாரு.
நான் வரவே இல்லை. நான் வரவே இல்லை.
வரவே இல்லையா?
வரவே இல்லை.
ஏய், பொறுத்துறா. நீ தாண்டா வேணுமா? நல்லா தெரியுமா பையா? இது என்ன ஒரு வர சொல்லு. பாப்பா, எங்க அண்ணன் பேர் என்னன்னு கேக்குறான்.
ஏய் தம்பி நக்கு நக்கு
பேர
நக்கு. அது இங்க கிடையாது. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இதான் நக்கு.
ஏய் அண்ணே, உன்னோட ஒரிஜினல் பேர் சொல்லு.
சரியா?
உன் உண்மையான பேர் என்ன?
அது உண்மையான பேரு நக்கு தான்.
நாகரத்னா. எங்க நாகரத்னா?
இங்க பாருடா, அவன் நாக்க பாத்தியா?
ஓ
நாக்கு போட்டு போட்டு
ஆமா பாப்பா, எங்க அண்ணன் பேர் எப்படி சொல்லணும்னு நாங்க சொல்லி தரோம்.
சொல்லுங்க.
அதே மாதிரி உங்கள்கிட்ட சொல்லுவாரு. பேர் என்னடா? உன் பேர் ஒரிஜினல் பேர் பேர உங்க அண்ணா, உன் பேர் என்ன?
என்னை ஊம்ப கூப்பிடுறான்டா.
உன் ஒரிஜினல் பேர் என்ன?
இவ்வளவு நேரம் நக்குன்னு சொன்னா இப்போ நான் ஊம்ப கூப்பிடுறான்.
ஆ, ஊம்புறதுக்கா?
ஆமா.
பாப்பா.
ஏண்டா?
அண்ணா, இவன் பேர் என்னடா? அரவிந்த். உன் பேர் என்ன? அவன் அரவிந்த். அரவிந்த்ங்கிற பேர் எப்படி?
பேரை சொல்லிட்டா ஊம்புற,
ஆ
சொருவுங்கிற.
ஆ சொல்லு. ஒன்ஸ் மோர் சொல்லு. ஏய், என்ன? ஆ, நல்ல ஆட்டாடா தம்பி. ஆம்பளை தான், பொம்பளை நினைச்சு ஏதோ பண்ற தள்ளி. என்னமா அந்த மாதிரி பாக்குறீங்க? மேல இருந்து கீழே வரியா பாப்பா?
ஏண்டா?
எங்க அண்ணன் பேர் அரவிந்த்.
அரவிந்த்.
அண்ணா, இப்ப நான் எப்படி பேர் சொல்றேனோ அந்த மாதிரி இப்ப நீங்க சொல்லணும். மையப்புறம் இப்ப என்னை கூப்பிட்டு பேர் கேளுங்க.
டேய், உன் பேர் என்ன?
ஓ, என் பேர் உங்க அப்படியா கேப்ப? ஏ, உன் பேரு
டேய் தம்பி, உங்க பேரு என்ன?
அரவிந்த். இப்ப கூப்பிடு, எங்க அண்ணனை கூப்பிடுறேன். வாய மாறா கூப்பிடுறேன் எங்க அண்ணனை. நீ கூப்பிட கூப்பிட பாப்பா, நீங்க செவர் செயல்ல அப்படியே ரொமான்ஸா செய்வீங்க. நீங்க போற பொருளைக்கு தூக்கி அடிக்கணும், சரிங்களா? இப்ப நான் எப்படி செஞ்சணும்?
ஏய், தூக்கி காட்டிட போறாரா?
ஆ ஆ பாப்பா, இப்ப கூப்பிடு.
நானு.
ஏய், கூப்பிடு. உங்க பேர் என்ன?
தம்பி.
ஐயோ, வெக்கத்தை பாருடா. ஏ, அப்படி இல்லைண்ணா, நான் எப்படி செஞ்சேன் அங்க போயிட்டு அந்த பாட்டு தானே? ஆ, அதே மாதிரி செய்யணும் இப்ப நீ. ஓகே. ஆ, இப்ப கூப்பிடுமா.
தம்பி, உங்க பேர் என்ன?
ஏய் ஏய் ஏய், மகட்டா கூப்பிடுறா. தம்பி, அவனுக்கு தெரியும்பா, அவனுக்கு தெரியாம எங்க வந்துக்கிறான். நீ என்ன மயிர சொல்லி தர? ஆ, நீ தனியா போய் செய்யுங்க. ஆ, இப்ப கூப்பிடுங்க பொறுமையா ஒரு ரொமான்ஸா.
தம்பி, உங்க பேர் என்ன?
ஆ, கூப்பிடுங்க. டேய்,
தம்பி, உங்க பேர் என்ன?
ஆ, சொல்லுமா சொல்லுங்க. சொல்றா வேமா. பாப்பா, நம்ம சாமி வந்து போன முடியுங்க.
ஏண்டா? சத்தியமா பயமா இருக்குதுடா அவனை பார்த்தா.
உங்க மூணு பேர்த்து, உங்க மூணு பேர்த்து செய்யறதே இவர்தான். போடலாமா? ஐய பாப்பா, எங்க அண்ணனை போட போற.
ஏடா
ஆடி போடி ஓடி பார்த்தா புல்லு பேமாடிக்கு பிறந்த புல்லு. ஆ, என்ன பண்றவன்? என்ன பண்றவன்? ஆடி வந்த அடி அக்க பக்கம் பாரு, நான் பக்கம் வர போற. அக்க பக்கம் பாரு, நான் பக்கம் வர போற. செய்யறதுல தான் இருப்பியா?
ஏய்,
ஏய், ஆ.
பொறுமையா வந்தா பரவாயில்ல. காஞ்சு மாடு மண்டையில பூந்த மாதிரி வராரு. ரொம்ப நேரம் காத்து கிடக்கும். ஐயோ கடவுளே.
அதாவது எப்படி இருந்தாலும் கும்பத்துல வருது. ஆடியாம வர வேண்டிய பிள்ளை. போயிட்டு வந்தா சரி, நான் கூப்பிடுறேன். சரி.